வணக்கம், நான் டாக்டர் ஜே Vignesh Shankar. Gen Kelsang கோம்லாம்ங்கிறவங்க ஹாஸ்பிட்டல்ல பல வருடங்கள் அவங்க தீவிர சிகிச்சை பிரிவுல நர்ஸா வேலை பார்த்திருக்காங்க. அதே மாதிரி மரணத்தினுடைய விளிம்புல நோய்கள் வந்து கஷ்டப்படுறவங்கள ஹாஸ்பைஸ்ல சேர்ப்பாங்க. அந்த ஹாஸ்பைஸ்லயும் இவங்க ரொம்ப வருஷம் நர்ஸா ஒர்க் பண்ணியிருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி நிறைய மரணங்களை அவங்க பார்த்திருக்காங்க. அதனால மரணத்தை குறித்து அவங்களுக்கு பயமும் பதட்டமும் ஆரம்ப காலகட்டத்துல இருந்ததாங்க. மரணத்துக்கு அப்புறம் என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் அவங்களுக்கு எப்பயுமே இருந்தது. ஆனா பின்னாட்கள்ல ஒரு விஷயத்தை அவங்க உணர்ந்திருக்காங்க. மரணத்தின் போது ஏதோ ஒரு தன்மை நம்மளை விட்டு வெளியில போகுது அப்படிங்கறத மட்டும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா என்னன்னு அவங்களுக்கு தெரியல. அந்த காலகட்டத்துலதான் புத்தருடைய கொள்கைகள் கோட்பாடுகளை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. மரணத்துக்கு அப்புறம் Consciousness, அந்த உணர்வு நிலை உடலை விட்டு ரிலீஸ் ஆகி போகுது. அந்த Consciousness, அந்த உணர்வு நிலையோட நம்முடைய மனமும் இணைந்து வெளியே ரிலீஸ் ஆகி போகுது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. மனம்னு அவங்க எதை சொல்ல வராங்கன்னா நம்முடைய நினைவுகள்ங்க. Consciousness, அந்த உணர்வு நிலைங்கிறத நம்ம ஆத்மான்னு புரிஞ்சுக்கலாங்க. மரணத்துக்கு அப்புறமும் நம்ம வாழ்க்கை தொடருது அப்படிங்கிற ஒரு நல்ல புரிதல் அவங்களுக்கு வந்திருக்குங்க. இன்னொரு டைமென்ஷன்ல, இன்னொரு பரிமாணத்துல நம்ம வாழ்க்கை எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால மரணத்தை பத்தி பயமே அவங்களுக்கு இல்லாம போயிடுச்சுங்க. ஜென் கெல்சாங் ஹாஸ்பைஸ்ல நர்ஸா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பெண் ஃபைனல் ஸ்டேஜ் கேன்சரோட அங்க அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்க ரொம்ப நாட்கள் உயிரோட இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். அந்த காலகட்டத்துல கூட பாத்தீங்கன்னா அந்த பெண் ரொம்ப பாசிட்டிவா சந்தோஷமா தான் இருப்பாங்களாம். வலிகள் வேதனைகள் வராம இருக்கிறதுக்கு நர்ஸா இவங்க போய் மெடிசன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க போல. அந்த பேஷண்ட் எடுத்துக்க மாட்டாங்களா, வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த பேஷண்ட்டுடைய சிந்தனை முழுவதும் அவங்க கணவரை பத்தி தான் இருக்குமாங்க. கணவர் மேல ரொம்ப அதிகமான அன்பு அவங்க வச்சிருந்திருக்காங்க. இவங்க இறந்ததுக்கு அப்புறம் கணவருக்கு தேவையான எல்லா விஷயமும் சரியா கிடைக்கணுங்கிறதுல தான் அவங்களுடைய சிந்தனை இருந்திருக்குங்க. குறிப்பா கணவருக்கு இந்த பெண்ணுடைய சமையல்னா ரொம்ப பிடிக்குமா. அதனால ஒவ்வொரு நாளும் அந்த ஹாஸ்பைஸ்ல என்ன பண்ணுவாங்கன்னா கிச்சன்ல போய் கணவருக்கு தேவையான உணவெல்லாம் சமைச்சு அவங்க ஃப்ரீசர் பாக்ஸ்ல வச்சிருவாங்களாம். ஏன்னா இவங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த உணவெல்லாம் கணவர் சாப்பிட்டு அவர் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட சிந்தனையாங்க. இப்படிதான் அவங்க அவங்க வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் வாழ்ந்திருக்காங்க. இதனால அவங்களுக்கு உடல்ல வலிகள் வேதனைகள்லாம் தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் கேன்சரால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் இறந்து போறாங்க. ஜென் கெல்சாங் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த பெண் இறந்து போகும்போது கூட அவங்களுடைய முகத்துல புன்னகை இருந்ததா சொல்றாங்க. வாழ்க்கை குறித்து எந்த ஒரு வெறுப்பும் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா கணவர் மேல உள்ள அன்பை தான் அவங்க முழுமையா உணர்ந்த ஒவ்வொரு நாளும் வாழ்ந்தாங்க. அதனால அவங்களுக்கு மரணத்தை குறித்து எந்த பயமும் கிடையாது. கணவருக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நம்ம முழுமையா செய்துட்டோம் அப்படிங்கிற அந்த மனநிறைவோட அவங்க இறந்து போனதா சொல்றாங்க. இந்த பெண்ணுடைய மரணத்துக்கு அப்புறம் ஜென் கெல்சாங் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறாங்க.
அந்த ஹாஸ்பைஸ்ல அட்மிட் ஆன பேஷண்ட்ஸ்ல யாரெல்லாம் அன்பை மையப்படுத்தி வாழ்ந்திருக்காங்களோ அவங்களுடைய மரணம் எல்லாம் ரொம்ப ஸ்மூத்தா இருந்திருக்கான், ரொம்ப சுமூகமா இருந்திருக்குங்க. கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்க எல்லாம் கஷ்டப்படலை போல, ரொம்ப ஒரு நிதானமாக அவங்க நிறைவு அவங்க இறந்து போயிருக்காங்க. ஆனா யாரெல்லாம் வாழ்க்கை குறித்து கோபம், வெறுப்பு, சக மனிதர்களை மன்னிக்காம இருந்தாங்க பாருங்களேன், அவங்களுடைய அந்த மரணம் வந்து ரொம்ப வேதனையா இருந்திருக்காங்க. அந்த மாதிரி நபர்கள்லாம் கஷ்டப்பட்டு தான் இறந்து போயிருக்காங்க. இதை பர்சனலா நானே ரியலைஸ் பண்ணியிருக்கேன். என்னுடைய உறவுகள் நிறைய பேர் யாரெல்லாம் அன்பை மையப்படுத்தி வாழ்ந்தாங்களோ அவங்களுடைய மரணம் வந்து ரொம்ப ஸ்மூத்தா இருந்திருக்குங்க, ரொம்ப சுமூகமா இருந்திருக்கு. கஷ்டப்பட்டெல்லாம் அவங்க கடைசியில இறந்து போல, தூங்கிட்டு இருக்கும்போது இறந்து போயிருப்பாங்க, இல்ல கடைசி வரைக்கும் ஆக்டிவா இருந்து அவங்களுடைய மரணம் நிகழ்ந்திருக்குங்க. துன்பப்பட்டு துயரப்பட்டெல்லாம் அவங்க உடலை விட்டு அந்த ஆன்மா ரிலீஸ் ஆகலைங்க, ரொம்ப ஸ்மூத்தா ரிலீஸ் ஆகி போயிருக்கு. ஜென் கெல்சாங் என்ன சொல்றாங்கன்னா, யாரெல்லாம் அவங்க வாழ்க்கையில அன்பு கருணையை வெளிப்படுத்தி வாழ்றாங்களோ அவங்க மரணம் எப்படி தெரியுமா இருக்கும்னு சொல்றாங்க. ஒரு செடியில இருந்து மலர் கீழே உதிர்ந்து விழும்போது அது எவ்வளவு ஒரு ஸ்மூத்தா இருக்கு அந்த ப்ராசஸ், அந்த மாதிரி அந்த நபர்களுடைய மரணம் இருக்குன்றாங்க. ரொம்ப சுமூகமா ஸ்மூத்தா இருக்குன்றாங்க. ஜென் கெல்சாங் அவங்க வாழ்க்கை அனுபவத்துல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கை வாழ்றது எப்படி வாழணுங்கிறத பத்தி எல்லாம் அதிகமா யோசிக்கிறோம். ஆனா மரணம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத விஷயம். அதை பத்தி யாரும் யோசிக்கிறதே இல்லை. அது எப்பனாலும் யாருக்குனாலும் வரும். அப்ப அந்த மரணம் வந்து ரொம்ப ஸ்மூத்தா சுமூகமா இருக்கணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம ஒவ்வொரு நொடியும் பாசிட்டிவா வாழ ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறாங்க. வாழ்க்கை எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை உங்களுக்கு கொடுத்தாலும் அதுல என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்குள்ள அமைதியை உணர்ந்து வாழுங்க. அப்படி நீங்க பாசிட்டிவான மனிதனா வாழும்போது உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள்கிட்டையும் நீங்க சந்தோஷத்தை கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழும்போது மரணமே உங்க முன்னாடி வந்தா கூட துணிச்சலா அந்த மரணத்தை உங்களால எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறாங்க. நான் உணர்ந்த ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்றேங்க. நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம், வேதனையை கொடுக்கலாம். ஆனா அதுலயும் வேற என்ன பாசிட்டிவ் இருக்கு அப்படிங்கிறதுல நீங்க ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன் மரணமே உங்களுக்கு வந்தா கூட அந்த தருவாயிலும் நீங்க பாசிட்டிவா இருக்கிற மனிதரா இருந்தால் உங்களுடைய ஆன்மா உடலை விட்டு ரொம்ப ஃப்ரீயா ரிலீஸ் ஆகி போகுங்க. இல்ல நிறைய பேர் நான் கஷ்டப்படுறதை பார்த்திருக்கேன். படுத்த படுக்கையா இருப்பாங்க, அவங்களுடைய ஆன்மா உடலுக்குள்ள துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கும். வாரங்கள் மாதங்கள் அவங்க ஹாஸ்பிட்டல்லே இருப்பாங்க. அது எவ்வளவு கொடுமையான விஷயம். அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அவங்களை சுற்றி உள்ள உறவுகளும் வேதனையில இருப்பாங்க. ஆனா எல்லா சிச்சுவேஷன்லயும் பாசிட்டிவான விஷயங்களை பார்க்கக்கூடிய மனிதரா இருந்து சக மனிதர்களை மன்னித்து அன்பை மையப்படுத்தி வாழ்ற மனிதரா இருந்தால் மரணம் வந்தால் கூட உங்களுடைய ஆன்மா உடலை விட்டு ஃப்ரீயா ரிலீஸ் ஆகி போகுங்க. அப்படி அது ஃப்ரீயா ரிலீஸ் ஆகி போகும்போது ஆன்மீக உலகத்துல உயர்ந்த நிலையை சென்றடையும். ஹையர் டைமென்ஷனுக்கு நீங்க போய் சேருவீங்க. இந்த ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையை நீங்க காம்ப்ளிகேட்டே பண்ண மாட்டீங்க. ஒவ்வொரு சிச்சுவேஷனும் பிரபஞ்சம் நமக்கு வைக்கிற டெஸ்ட்டுங்க. அந்த சிச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணாம நமக்குள்ள அமைதியை உணர்ந்து நம்ம அன்பை வெளிப்படுத்துறோமா அப்படிங்கறதான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட எதிர்பார்க்குதுங்க. யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தேங்க, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. ஒரு நபர் ஹோட்டலுக்கு போறாரு. அங்க சர்வர் கிட்ட ஃபுட் ஆர்டர் பண்ணும்போது சர்வருடைய ஷூ பாக்குறாரு, ரொம்ப பழசா இருக்குங்க. இவருக்கு மனசு கஷ்டமா இருக்கு. சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற ஷூ கடைக்கு போய் அந்த சர்வருக்கு புது ஷூ வாங்கிட்டு வராருங்க.
சர்வர் ஃபுட்டை கொண்டு வந்து டேபிள்ல வைக்கும் போது இவர் புது ஷூவை அந்த சர்வருக்கு கிஃப்டா கொடுக்குறாரு. அந்த சர்வருடைய முகத்துல அவ்வளவு சந்தோஷங்க. அவர் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்பை அந்த நபர் பண்ணுவார் அப்படின்னு. இதுதான் அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவாங்க. எந்த எதிர்பார்ப்பின்றி வெளிப்படுத்துற அன்புங்க. மற்றவங்க கிட்ட எந்த எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாதுங்க. திரும்ப நீங்க பாராட்டுவீங்க, திரும்ப எனக்கு ஏதாவது செய்வீங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இல்லாமல் நீங்க அன்பை வெளிப்படுத்துற நபரா இருந்தால் நிச்சயமாக அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களை நேர்த்தியை வழிநடத்தி உங்க வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. என்னுடைய மகள் ரொம்ப வருஷமா வீட்டுல ஒரு நாய்க்குட்டி வளர்க்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. நான் சின்ன வயசுல ஒரு நாய்க்குட்டி வளர்த்தேங்க. அது பஸ்ல அடிபட்டு இறந்து போனதுக்கு அப்புறம் எனக்கு இன்னொரு நாய்க்குட்டி வளர்க்கணுங்கிற அந்த ஆசையே இல்லாம போயிடுச்சு. ஆனா மகள் ரொம்ப ஆசைப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா ஒரு நாய்க்குட்டி வாங்கி வீட்டுல வளர்க்க ஆரம்பிச்சோங்க. அது மிகப்பெரிய மாற்றத்தை எங்களுடைய உணர்வு நிலையில ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நாயை பொறுத்த வரைக்கும் எங்களை ஒரு தாயா தந்தையா தான் பார்க்க ஆரம்பிச்சதுங்க. அவ்வளோ அன்பு அந்த நாய் எங்களுக்கு வெளிப்படுத்துச்சு. நாய் வளர்க்குறவங்க, செல்ல பிராணிகள் வளர்க்குறவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேங்கிறது தெரியுங்க. இந்த மாதிரி செல்ல பிராணிகளை பொறுத்த வரைக்கும் நம்மளை அது ஜட்ஜ் பண்ண போறதே கிடையாதுங்க. இதை அன்கண்டிஷனல் லவ்னு சொல்லுவாங்க. இப்ப ஒரு மனிதன் கிட்ட நம்ம பழகுறோம் அப்படின்னா அந்த மனிதன் என்ன பண்ணுவாரு, நம்ம கடந்த காலத்தை அனலைஸ் பண்ணுவார், அதை பேஸ் பண்ணி நம்ம கிட்ட பழக ஆரம்பிப்பார். ஆனா இந்த செல்ல பிராணிகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாதுங்க. இப்ப நிகழ்காலத்துல உங்களை முழுமையா அது நேசிக்கும். அந்த நாய்க்குட்டியோட ஒவ்வொரு நிமிஷமும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது எனக்குள்ள இருக்கிற உணர்வு நிலையோட நான் கனெக்டடா இருக்க முடிஞ்சதுங்க. ஏன்னா அவ்வளோ பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் அந்த லவ், அந்த அன்பை என்னால உணர முடிஞ்சது. ஒரு நபர் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காருங்க. அவர் கூட அவர் வளர்த்த நாயும் வந்திருக்கு. அது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நின்றுட்டு இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல்ல இந்த நபர் இறந்து போயிட்டாருங்க. இறந்ததுக்கு அப்புறம் அவருடைய உடலை ஹாஸ்பிட்டல்ல இன்னொரு பாதை வழியா எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா ஹாஸ்பிட்டலுக்குள்ளதான் இருக்காருன்னு நினைச்சிட்டு அவர் வளர்த்த நாய் பல வாரங்களா ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி அவருக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. மறுபடியும் ஓனர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வந்துருவாரு அப்படிங்கிற ஏக்கத்துல அது காத்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு உண்மை சம்பவங்க. இதை நான் கேள்விப்பட்டவுடன் என்ன அறியாம என் மனசுக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. உண்மையான அன்புக்கு இதை விட ஒரு நல்ல உதாரணம் சொல்ல முடியாது. நம்ம வீட்டை விட்டு வெளியே போனோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தெருநாய்களை பார்ப்போம், நிறைய வாயில்லா ஜீவராசிகள் நம்ம பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம அதெல்லாம் கண்டு காணாம போயிருவோம். ஏன்னா நம்ம பிஸியான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா ஏன் இறைவன் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜீவராசிகள் வர வைக்கிறார் அப்படின்னா நம்ம கருணையை டெஸ்ட் பண்றதுக்கு தாங்க. நம்ம அதற்கு உதவி செய்யணுங்கிறது தான் இறைவனுடைய திட்டமேங்க. பிரபஞ்சம் அதை தான் எதிர்பார்க்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணீர் வைங்க, ஏதாவது பிஸ்கட் போடுங்க. மாடுகள் அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு ஏதாவது பழங்கள் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்க மனதுருகி கருணையை வெளிப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னு வைங்களேன், நிச்சயமாக உங்க வாழ்க்கையில இறைவன் நேர்த்தி உங்களை வழி நடத்த ஆரம்பிப்பாருங்க. அதே மாதிரி நீங்க எங்க வெளியே போனாலும் கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. உங்களை சுற்றி யாராவது கஷ்டப்படுற மாதிரி மனிதர்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களால ஆன உதவி அவங்களுக்கு பண்ணுங்க. அவங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவி பண்றதை தாண்டி நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் அவங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா கூட அது மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும். ஒரு நபர் முடி வெட்டுறதுக்காக சலூனுக்கு போறாருங்க.
அப்ப முடி வெட்டிட்டு இருக்கவர் டிவியில வர செய்திகளை பார்த்துட்டு அந்த முடி வெட்ட வந்தவர்கிட்ட சொல்றாரு,
பாருங்களேன், உலகத்துல மனிதர்கள் எவ்வளவு துன்பத்துல துயரத்துல இருக்காங்க. கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த மாதிரி துன்பங்கள்லாம் அனுமதிப்பாரா? கடவுளே இல்லை அப்படிங்கிறாரு.
அப்ப முடி வெட்ட வந்தவர் எதுவுமே பேசலைங்க, அமைதியா இருந்தார்.
அந்த நபர் முடி வெட்டி முடித்ததுக்கு அப்புறம் அந்த முடி வெட்டினார் பாருங்களேன், அவரை கடையை விட்டு வெளியே கூட்டிட்டு போறாரு. தெரு ஓரத்துல ஒரு நபர் என்ன பண்றாருன்னா நிறைய முடியோட தாடியோட உட்கார்ந்து வரவங்க போறவங்க கிட்ட உதவி கேட்டுட்டு இருக்காரு. அப்ப இந்த நபர் சொல்றாரு, உலகத்துல முடி வெட்டுறதுக்கு ஆளே கிடையாதுங்க, அதனாலதான் பாருங்களேன் இந்த நபர்லாம் இவ்வளவு முடி தாடியோட இருக்காரு, முடி வெட்டுறவங்க இங்க எக்ஸிஸ்டே ஆகல அப்படிங்கிறாரு. கோபத்தோட அந்த முடி வெட்டுறவர் சொல்றாரு, என்னங்க நான்லாம் கடையை திறந்து வச்சிருக்கேன், என்ன மாதிரி எத்தனை பேர் கடை வச்சிருக்காங்க, அந்த நபர் வந்தாருன்னா நாங்க முடி வெட்ட போறோம் அப்படிங்கிறாரு. புன்னகையோட அங்க முடி வெட்ட வந்தவர் அந்த நபர்கிட்ட சொல்றாரு, இதே மாதிரிதான் எத்தனை பேர் கடவுளை தேடி போறாங்கன்றது முக்கியம். வாழ்க்கை வாழும்போது மற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு கடவுளுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்காம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கடவுள் நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்காரு, ஃப்ரீ will கொடுத்திருக்காரு. கடவுள் ஒண்ணும் நம்மளை ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி கட்டுப்படுத்தணும்னு நினைக்கல. உலக மாயையை நோக்கி நம்ம பயணம் பண்ணலாம், இல்ல இறைவனை தேடி போலாம். யாரெல்லாம் எனக்கு இறைவன் தான் முக்கியம்னு நினைச்சிட்டு இறைவன் கிட்ட தன்னை முழுமையா அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையை இறைவன் நேர்த்தியா வழி நடத்துவாரு. ஆனா இது புரியாம நிறைய பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய ஈகோ மனதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு மற்ற விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனாலதான் துன்பங்கள் துயரங்களுக்குள்ள மூழ்கி போயிருப்பாங்க. இறைவனை பிரதானமா முன்னிலைப்படுத்தாம அவங்க வாழ்க்கையில இருப்பாங்க. ஆனா யாரெல்லாம் தன்னை இறைவன்கிட்ட அர்ப்பணிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கைய இறைவன் அற்புதமா வழி நடத்துவார் அப்படின்னு இருக்காருங்க. தனிப்பட்ட முறையில இது நான் உணர்ந்த உண்மைங்க. என்னுடைய வாழ்க்கையை நான் இறைவன் கிட்ட எப்பயோ அர்ப்பணிச்சிட்டேங்க. ஒவ்வொரு நாளும் நேர்த்தியா என்னை இறைவன் வழி நடத்துறத என்னால உணர்வுபூர்வமா சொல்ல முடியுங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு தாங்க இருக்கு. இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சிச்சுவேஷன்ல இருக்கலாங்க, நம்பிக்கை இழந்துடாதீங்க. கருணை அன்பை மையப்படுத்தி வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. லைஃப்ல நடக்கிற நிகழ்வுகளை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டக்ட் பண்ற டெஸ்ட்டுங்க. நீங்க ஒவ்வொரு சிச்சுவேஷன்லயும் அன்பையும் கருணையும் வெளிப்படுத்த ஆரம்பிங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இறைவனுக்கு நீங்க முதன்மை இடம் கொடுக்கணுங்க. மற்ற விஷயங்கள்லாம் அடுத்துதான் வரணும். இறைவன் கிட்ட உங்களை முழுமையா அர்ப்பணிங்க. இறைவனை நோக்கி ஒரு அடி நீங்க எடுத்து வச்சீங்கன்னா இறைவன் உங்களை நோக்கி நூறு அடி எடுத்து வைப்பாருங்க. இப்படி இறை சிந்தனையோட அன்பையும் கருணையும் நீங்க வெளிப்படுத்தி வாழ்ற நபரா இருந்தா உங்க வாழ்க்கை பற்றி நீங்க கவலைப்பட வேணாங்க. அந்த இறை சக்தி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீக்கி உங்களை உயர்ந்த நிலையை அடைய வைக்குங்க. நாளை என்ன நடக்குமோ என்று பயம் வேண்டாம், நான் உன்னோடு இருக்கிறேன், யாம் இருக்க பயமேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.